Hi PK. Hi. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? பிகே, நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே. ஏன் லேட்? சிக்னல் கிடைக்கல. சிக்னல் கிடைக்காததுனால லேட் ஆயிடுச்சு. கேக்குதுங்களா? உங்களோட ஃபுல் நேம் என்ன பிகே? இருங்க, டோர் லாக் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்ப தெரியுதுங்களா? ஹாய், வணக்கம். மறந்துட்டியா டியர் பேரை அப்படின்னாக்கா யார் இது? PK okay. Full name என்னன்னு தெரியலீங்களே. பிகே ஷார்ட்டா இருக்கு. ஹாய், வணக்கம் வணக்கம். அனைவரும் நலமா?
லைக் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்க ப்ரோ, லைக் பண்ணுங்க. ஹாய், வணக்கம். நேத்து சொன்னேன், என் பெயர் ஞாபகம் வரலையா? வரலப்பா. பிகே அப்படிங்கிறது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. மற்றபடி பேர் ஃபுல் நேம் தெரியல. அதனால தான் கேட்குறேன். ஹாய். இப்போ ஃபேஸ் தெரியுதுங்களா? பிகே ஹாய், வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பிரகாஷ் R hi. நேத்து என் கமெண்ட நிறைய படிக்காம விட்டுட்டீங்களா? இல்லையே, தெரியலையேப்பா. நான் வெளியில போன கேப்ல ஏதாவது கமெண்ட் படிக்காம விட்டுட்டேனா சாரி, மன்னிச்சிடுங்க. சரிங்களா? நான் பார்த்துருந்தேன்னா படிச்சிருப்பேன், பார்க்காம விட்டுட்டு இருந்தேன். ஹாய் பிரகாஷ், சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? மகேஷ் குமார், உங்களுக்கு லேட்டா காட்டுது கமெண்ட். ஓகே ஓகே பிகே, லேட்டா காட்டுதா? ஓகே, ஹாய், வணக்கம். ஹாய் மகேஷ் குமார். ஹாய். தெரியலையேப்பா, லேட்டா காட்டுதுனாக்கா அதுக்கு என்ன சொல்லிட்டு.
லைக் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிகே லைக் போட்டுட்டேன் டியர். ஓகே ஓகே, லைக் போட்டீங்களா? ஓகே, thank you. உங்க ஃபுல் நேம் சொல்லுங்க பிகே. மறந்துட்டேன் பேரை. என்ன சாப்பிட பப்பு அப்படின்னா என்னப்பா? என்ன சாப்பிட்றதுக்கு? வெண்டைக்காய் புளிக்குழம்பு சாதம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன சாப்பாடு? உங்க ஃபுல் நேமை டைப் பண்ணுமா பிகே? ஒரு வழியா சொல்லிட்டியா? என்ன சொல்லிட்ட? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏதோ தெரிஞ்ச பயப்புள்ள போல. என்னது சாப்பிடாதயா அப்படின்னா என்னப்பா? சாப்பிடாதனா என்ன புரியலையே பிகே. ஹாய் ஹாய், வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கேக்குதா பிகே? அப்படின்னா என்னப்பா?
ஒரு வழியா சொல்லிட்டேன். ஓகே, என்ன சொல்லிட்டேன்? சாப்பிடாதனாக்கா என்ன சொல்லுங்க, எனக்கு தெரியல பிகே. ஹாய், வணக்கம் வணக்கம். ஹாய். லஞ்ச் சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் படிக்க முடியும். சரிங்களா? இல்லைன்னா நான் மாட்டு என்னோட ஃபேஸை பார்த்துக்கிட்டு நானே பார்க்க வேண்டியதாக இருக்கு. கமெண்ட் பண்ணி கேட்டிங்கன்னா தான் நான் பதிலையும் சொல்ல முடியும். சரிங்களா? ஹாய். ரெண்டு பேர் வந்தாங்க. மகேஷ்குமார். ஓகே, மகேஷ்குமார் ஹாய்ன்னு சொல்லியாச்சு. அவரும் அடுத்து லைக் பண்ணலை, சாரி, கமெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஹாய் ஹாய், வணக்கம். ஓகே, எங்க ரோஹித் டியர்? ரோஹித் டியர் தூங்குறாங்க, தூங்கிட்டு இருக்கான்.
தூங்க வச்சாச்சு, ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. உன் வீடியோஸ் தான் பார்த்தேன். வீடியோஸ் பார்த்தீங்களா? ஓகே, நல்லா இருந்ததா பிகே? உண்மையே சொல்லுங்கப்பா. சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட் சிம்பிளை போட்டு அனுப்பிடாதீங்க. எம் பாலாஜ் ஹாய், நல்லா இருக்கீங்களா ப்ரோ? கமெண்ட் பண்ணியிருக்கேன் பாரு டியர். ஓகே ஓகே, பார்க்குறேன். உங்க நேம் என்ன பாலாஜ் ஆன்ட்டி? என்னோட நேமா கிருஷ்ணவேணி. அழுவுறீங்களா? எதுக்காக பாலாஜ் ப்ரோ? ஹாய், வணக்கம். ஓகே ஆன்ட்டி, ஓகே ஓகேப்பா. எந்த ஊர் ஆன்ட்டி நீங்க? நீங்க எந்த ஊர் பாலாஜ்? நான் வந்து இங்க திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். என்ன பண்றீங்க ஆன்ட்டி? ஏன்பா என்னப்பா சொல்லுங்க, என்ன பண்றீங்கன்னு கேக்குறீங்க? நீங்க புதுக்கோட்டையா? நான் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்மா. சரிங்களா பாலாஜ்? எதுக்காக அழுகுற சிம்பிள் போடுறீங்க? கேக்குதுங்களா பாலாஜ்? ஹாய், வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க இன்ஸ்டால் ஐடி சொல்லுங்க. எனக்கு இன்ஸ்டால் ஐடினாக்கா, இன்ஸ்டால் ஐடி தெரியாதுமா பாலாஜ். இதில் வந்து என்னென்ன ரீத்துன்னு கொடுத்துருக்கேன். என்னோட ஐடி, யூடியூப் ஐடி வந்து Ritu. ஓகேங்களா? என்ன ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், என்ன மேனேஜ்மெண்ட்? தமிழில் கமெண்ட் பண்ணுமா பாலாஜ், தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பார்க்குறீங்களா ஆண்டி? இல்லைம்மா இல்லைம்மா. ஏன்பா அப்படி கேட்குறீங்க? நீங்கள் பார்க்குறீங்களா? போகிறேன் ஆண்டி. ஓகே ஓகே ஓகே. நீங்கள் ஹோட்டலில் மேனேஜ்மெண்ட் பார்க்குறீங்களா? ஓகேம்மா. புதுக்கோட்டை. லைக் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது தப்பாக படிச்சிருந்தனாலும் மன்னிச்சிடுங்க பாலாஜ். சரிங்களா? எனக்கு தமிழில் தான் படிக்க வரும், இங்கிலீஷில் அந்த அளவுக்கு படிக்க தெரியாது. சும்மா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன், அவ்வளோதான். சரிங்களா? தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. என்ன இந்த ஆண்டி வந்து நம்ம அனுப்புனதை தப்பாக படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க. சரிங்களா? ஓகேவா பாலாஜ்? கேக்குதுங்களா? ஹாய், வணக்கம். லைன்ல இருக்கீங்களா? நான் பேசுறது கேக்குதுங்களா?
ஹாய் வணக்கம். வணக்கம் ப்ரோ. வணக்கம் சிஸ்டர். வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் பேசுறது கேக்குதுங்களா ப்ரோ, சிஸ்டர்ஸ்? ஃபோன் ஆன் பண்றீங்க, பார்க்குறீங்க, ஒரு லைக் போட்டு விடுங்க. சரிங்களா? அட்லீஸ்ட் இருக்கிறீங்க, உங்களோட நேமாவது சொல்லுங்க. நேமையும் சொன்னாதானங்க நம்ம ஞாபகத்துல வச்சுக்க முடியும். Hi hi. எல்லாரும் லஞ்சில் எல்லாம் பிஸியாக இருக்காங்களா? ஹாய். ஹாய் வணக்கம். வணக்கம். லைக் பண்ணுங்க ப்ரோ, சிஸ்டர் லைக் பண்ணுங்க. மழையில் நனைஞ்சு ஜுரமா வரும்.
ஹாய், வணக்கம். வணக்கம், வாங்க எல்லாருக்கும். எல்லாரும் லைக் பண்ணுங்கம்மா. இருக்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, பார்த்துட்டு போயிடுறீங்க. அட்லீஸ்ட் ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னா சொல்லுங்க. ஹாய் டிகே தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஒரு வாரம் ஆயிடுச்சு. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா டிகே தம்பி? ஹாய் அம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்ப்பா டிகே. சாப்பிட்டியாம்மா? பிகே, நேற்று சொல்லியிருந்தேன்ல ஒரு தம்பி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த தம்பி தான்ப்பா. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா டிகே? சாப்பிட்டீங்களா? அம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் டிகே. கரண்ட் ஆஃப் ஆனதுனால சிக்னலும் இல்லாம ஆயிடுச்சு. ஹாய், கேக்குதுங்களா?
வணக்கம். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். பாய்.